Geotube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரூரில் நடந்த கொடூரம் புதியதாக ஒரு வீடியோ கிடைத்திருக்கு. பிரத்யேக வீடியோ நம்ம நண்பர்கள் மூலமாக அது கிடைத்திருக்கு. அந்த வீடியோ உங்களுக்கு நான் இதில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அதில் என்னென்ன விஷயம் கரூரில் vijay பேசும்போது நடந்தது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக இருக்கும். அதை தெளிவாக பாருங்கள். இடையிடையே வந்து அது டைமிங் கிளிப்பும் போட்டிருப்போம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு
அதை தவிர பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு சில விஷயங்கள் நேரம் கருதி vijay பேசுகிறத வந்துட்டு ஹம்மிங் பண்ணியிருக்கோம்.
என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல.
ஃபுல்லாக பார்த்தா அதில் நடந்த டீட்டெயில்டு என்னென்ன நடந்தது, எப்படி எப்படி நடந்தது, போலீஸ்க்கு அவர் முதல் நன்றி சொல்லி தான் அந்த கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற full detailed drone video clips அப்படியே ரெடியாக இருக்குது.
So once again thank you so much.
பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வீடியோ பாருங்கள். வீடியோவில் ரெண்டு ஐம்பத்தி மூணு செகண்ட் அவர் வந்து பேச ஆரம்பிச்சு இப்போ மூணு ஒன்று செகண்டு தவெக ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்குள்ளே வருகிறது அப்படின்னு போகிறோம். மூணு நிமிஷம், அதாவது ஆரம்பித்த மூணாவது நிமிஷத்துலேயே ஆம்புலன்ஸ் உள்ளே வருது.
இந்தியாவிலேயே karur
அதை நோ நோட் பண்ணிக்கிறங்க. எதனால ஆம்புலன்ஸ் உள்ளே வருது? அதில் கூட பாருங்கள், அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது என்னப்பா ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி வந்துட்டு நம்ம தவெக கொடி இருக்குது அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவார். அதையும் பாருங்கள். அவர் வந்து ஸ்க்ரீன் ஸ்கிரிப்டை வந்து வாங்கியிருக்கார் மூணு நாற்பத்தி நாலுக்கு அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கான ஸ்க்ரீன் ஸ்கிரிப்டு
அது ஒரு சின்ன லிஸ்ட் தான், அதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கிரிப்ட் கிடச்சிருச்சு. இப்போ இதை வச்சு தான் அவர் பேச ஆரம்பிக்க போகிறாரு. அது வந்துட்டு என்னென்ன பேசுகிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கே மாற்றா மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலலாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ இது வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து எதுக்காக இந்த மாதிரி வந்திருக்கு நம்ம அப்படின்னா, இதுதான் கோர்ட்டில் ச சப்மிட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பாருங்கள். ஆம்புலன்ஸு டிரைவரை கேட்குறாரு, போகிறீங்களா போகிறீங்களான்னு நாலு நாற்பத்தஞ்சுக்கு.
போறீங்களா? அடுத்து
ஸோ நாலு ஐம்பத்தி ரெண்டு அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆம்புலன்ஸ் உள்ளே நுழையிறதுங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது.
இன்னொரு வாக்குறுதி இருக்கு.
அவர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறது மக்களுக்கு கேட்குதோ இல்லையோ, அங்கேயாவது பாருங்கள், மக்கள் அல அலையாக இருக்கிறாங்க. திரும்பவும் அஞ்சு நாற்பத்தி ஒன்றுக்கு அவர் கேட்குறாரு, மீண்டும் ஆம்புலன்ஸ் போகிறீங்களா உள்ள, டிரைவரிடம் கேட்குறாரு, போகிறீங்களா உள்ள அப்படி.
போறீங்களா சார்?
அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடியே அங்கே வந்து யாரோ மயக்கம் போட்டு கீழே விழுந்துருக்குறாங்க, இல்லை அப்போவே வந்து சம்பவம் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக தெரியுது.
போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு நா ஆறு நிமிஷம் பத்து செகண்டு பதினோரு செகண்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ரெண்டு உள்ளே போகுது. அதை பார்த்தீங்களா? அப்போது அங்கே ரெண்டு ஆம்புலன்ஸ் போகிற அளவுக்கு அங்கே எத்தனை பேருக்கு அங்கே விழுந்துருக்குறாங்க, எத்தனை பேர் மிதிப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சே தான் இருந்திருக்கும். அது முன்னாடியே சொன்ன மாதிரி பாருங்கள், என்னப்பா ஆம்புலன்ஸு கொடி போட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு பாருங்கள்.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது.
ஸோ இப்போ வந்துட்டு பாதுகாவலர் ஒருத்தர் வந்து விஜயிடம் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் மிதிப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக அவங்க விஜய் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் அப்போவே வந்து சம்பவம் ஸ்டார்ட் ஆகி இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலை தான் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அது இறந்தது, இது இறந்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. பட் அவங்க வந்துட்டு காயம்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க.
என்னாச்சு
ஸோ அதனால தான் விஜய் வந்து பேச்சை வந்து கண்டினியூவும் பண்ணுறாரு.
அப்பா? தண்ணி குடிங்கப்பா, தண்ணி பாட்டில், தண்ணி.
சரி, அதையும் கேட்டுக்கிறாரு, கண்டினியூ பண்ணவா கண்டினியூ பண்ணவா அப்படின்னு இடையிடையே வந்துட்டு அவரோட நிர்வாகிகிட்ட கேட்குறாரு. சம் இதில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாவலர்கள் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறது இருக்கும். அதே மாதிரி அந்த கூட்டத்தில் அவர் முன்னாடியே நடந்த சம்பவம் ஒன்று இருக்கும் பாருங்கள்.
ஜெகதீஷ்,
இப்போ வந்து ஜெகதீஷ் கிட்ட ஆம்புலன்ஸ் கேட்குறாரு அவர் பொருளாளர்கிட்ட.
உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா. என்ன சொல்றான் அவன்? என்ன சொல்றான் அவன்?
கிட்ட தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவர் வந்துட்டு கேட்குறாரு அந்த பாதுகாவலர்கிட்ட. அவன் ஹிந்தியில் பேசுகிறான், க்ரௌடு பஸ்ட்டு சார் பாஞ்சு மினிட் தோடா ஸ்பீக், அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசுங்க, கொஞ்சமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறான். சரி, என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பாருங்கள், எப்படியாவது போங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி போகிறதுன்னு ராஜ்மோகன் கேட்குறது அதில் அந்த ட்ரோன் வீடியோவில் அழகாக வந்து கேப்சர் ஆகிருக்கு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு பாருங்க, we have to evacuate அப்படிங்கிறாரு. நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி, நம்ம எப்படியா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இந்த சம்பவங்கள்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சே தான் இருந்திருக்கு. தொண்டர் ஒன்று கத்துறாரு, அது கேட்கலப்பா அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்தளவுக்கு மாஸ் க்ரௌடு. ஆம்புலன்ஸ் வருது, வந்தோன்னா அவங்கள ஏற்றி அனுப்பிடலாம், மயக்கம் பட்டவங்க காயம் பட்டவங்களும் ஏற்றி அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு.
கமிங் கமிங் கமிங், ஆம்புலன்ஸ் வருது வருது வருது.
பட் அவங்க மயக்கம் தான் பட்டாங்களா, காயம் தான் பட்டாங்களா, இல்லை அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்களா அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, அங்கே இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. ஸோ பேச்சை கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்குறாரு.
ஆதவா,
அப்போது அந்த இடத்துல இறந்தது வந்துட்டு கண்டிப்பாக இரு நடந்திருக்கலாம் சம்பவங்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எவிடன்ஸ்.
கண்டினியூ பண்ணி பேசலாமா?
பிரபுன்னு டாக்டர் ஒருத்தராக அவர் விஜய் கூப்பிடுறாரு.
டாக்டர் பிரபு பக்கத்துல வாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ட்ரோன் ஷாட்டு. எவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அவரோட வேனை சுற்றி, அந்த வண்டியை சுற்றி எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ க்ரௌடு போனால் என்ன ஆகுறது? அப்புறம் மக்களிடையே கேட்குறாரு, கண்டினியூ பண்ணுவா அப்படின்னு.
சரி, ஓகே, கண்டினியூ பண்ணவா பேசுறது?
என்ன க்ரௌடு பார்த்தீங்களா? இவ்வளோ க்ரௌடுக்கு இப்போ சொல்ல சொல்லுங்கள், அவங்க குறுக்கலான சாலை கேட்டாங்களா இல்லை தமிழக அரசு எவ்வளோ பெரிய சாலை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ சாலையிலே இவ்வளோ கூட்டம்னா அப்போ அவங்க கேட்டதை கொடுத்துருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத மக்கள் நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
இதுக்கு காரணம் யாரு சிஎம் சார்?
vijay ஆம்புலன்ஸ் வர சொல்கிறாரு, உள்ளே வா உள்ளே வான்னு கூப்பிட்றாரு. அப்புறம் இதே vijay தான் இதுக்கு முன்னாடி என்ன கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் விட்றீங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள் வந்து குதர்க்கமாக பேசுகிறதும் அவங்களுக்கு சாதகமாக பேசுகிறதும் தான் இயற்கை வாடிக்கை. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு சார்பு நிலையில் நம்ம பேசலை. மக்கள் அலை அலையாக இங்கே பாருங்கள் எப்படி ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஆதவ் அர்ஜுனா அந்த ஆம்புலன்ஸ் விட மாட்றாங்க, நம்ம ஆம்புலன்ஸ் தான் விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பதினாலு நிமிஷம் பத்தொம்போது செகண்டில் அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ பாருங்கள் க்ரௌடு, அவர் திரும்பவும் பேச ஆரம்பிக்கிறாரு கொஞ்சம். அதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் வழி விட்டவொன்னே மூணாவது ஆம்புலன்ஸும் வந்துருச்சு, உள்ளே போயிடுச்சு.
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இதுக்கு பின்னாடியும் ஆம்புலன்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் தெரிவிக்கிறாங்க. க்ரௌடு எப்படி அல அலையாக போய் இங்கே முட்டுது பாருங்கள். இப்போ தான் மயங்கி இருக்கிறாங்கங்கிறதே அவங்களுக்கு சொல்கிறாங்க.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்கள கூட்டிட்டு போகணும். கொஞ்சம் வழி விட்டுருங்க அப்படியே.
எப்படின்னா பப்ளிக்காக எல்லோரும் முன்னாடியே அறிவிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உள் உள்குத்து என்னன்னா அதுக்கு முன்னாடியே விஷயம் தெரியும். பார்த்தீங்களா? அடுத்தது ஐம்பது அந்த ஐந்தாவது ஆம்புலன்ஸ் வருது பாருங்கள். இப்போ ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ எத்தனை பேருக்கு மயக்கம் போடுறாங்க? ஒரு தலைவனாக என்ன செய்யணும்? இந்த மாதிரி மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க அப்படின்னா கொஞ்சம் பேச்சை நிறுத்திட்டு எல்லோரும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மொத்தம் மயங்குறவங்களுக்கு இடத்த விடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக காற்று வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இதில் ஒரு குழந்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வர வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு vijay மைக்லேயே சொல்லுவார்.
ஆனாலும் மந்திரி மாதிரி
அந்த வீடியோ கிளிப்பிங் பாருங்கள், அவரே வந்து சொல்லுவார். ஆனால் குழந்தை காணலாம் இல்லை, அங்கேயே இறந்துருக்கும். ஸோ க்ரௌடை பார்த்தீங்களா? நீங்களே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் இது விபத்து தான் அப்படிங்கிறது கண் கூட தெரிஞ்சிருக்கும்.
ஆம்புலன்ஸ் போன மணியமாக இருக்குது பாருங்கள். அந்த சைடு ஃபுல்லாக ஆம்புலன்ஸ் போய்கிட்டே இருக்குது. இவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ஸோ ஒரு க்ரௌடில் தொண்டர்கள் வந்து சாவுறாங்க, தொண்டர்கள் வந்து நெருக்கத்தை நெருக்கத்துக்கு ஆளாக வராங்க அப்படின்னா என்ன செய்யணுமோ அதை செய்யலை. பார்த்தீங்களா?
அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. அஷ்மிகா.
அவ்வளோதான், பேச்சை முடிச்சுட்டு இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அவர் கீழே இறங்கிட்டார். இதுதான் நடந்தது. இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான் ஏகப்பட்ட மரணங்கள். அதை தான் வந்துட்டு அவருக்கு தெரியாமல் அவர் போயிட்டாரா, தெரிஞ்சு தான் போ அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. இதை தான் சிபிஐ கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சிட்டு விஜயை வந்து உள்கூத்து வச்சு குத்து குத்துன்னு குத்தும். ஆதவர்ஜுனாவையும் கைது செய்யும், ஆனால் வெளியே விட்டுரும். இதுதான் நடக்க போகுது. அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டிவியின் வணக்கங்கள். வணக்கம்.